கனவால ரெண்டு மூணு வகை இருக்கு. இது வந்து பீலிக்கனவான்னு சொல்லுவாங்க, ஓட்டு கனவான்னு சொல்லுவாங்க, ஊசி கனவான்னு சொல்லுவாங்க. எல்லா கனவா. இது வந்து பீலிக்கனவானா இது டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். ஜிம்முக்கு போறவங்க எல்லாமே எடுக்கிறவங்க அது அதிகமாக எடுப்பாங்க. குட்டிகளுக்கும் சேர்த்து கொடுக்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். மீனே வந்து எட்டு கிலோ இருக்கும், எட்டு கிலோ இருக்கும். இது ஆண்சுரா பென்சுரா இது ரெண்டுமே.
ஆ.
இது ஆண்சுரா பென்சுரா எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு பார்த்தா ஆண்சுராவுக்கு இந்த மாதிரி தலைகள் வருமா.
இந்த மாதிரி வருமா?
ஆமா, இந்த மாதிரி ஆண் சுறாக்களுக்கு இருக்கும்னா பெண் சுறாக்களுக்கு இருக்காதுண்ணா. ஆண் நண்டு இது பெண் நண்டு, சில பேருக்கு அது தெரியாது.
பெண் நண்டு. தெரியாது.
ஆமா, ஆண் நண்டுக்கும் பெண் நண்டுக்கும் வித்தியாசங்கிற பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும்.
இந்த மாதிரி.
பெண் நண்டுக்கு முட்டைகள் இருக்கும், ஆண் நண்டுக்கு முட்டைகள் இருக்கும். ஃபோன் நம்பரு கொடுத்துட்றோம். அந்த ஃபோன் நம்பர் நீங்கள் கால் பண்ணீங்கன்னா ஃப்ரீ டெலிவரியுமே நாங்கள் பண்ணிடுறோம்.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் எம்கே பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mks View. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மீனவன் கடல் மீன் கடைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கடையோட ஓனரை பற்றி ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவரை பற்றி தெரியாத ஆளுங்களே இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வீடியோஸ் போட்டு ஃபேமஸான ஆள் இவர். இவர் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக salem அம்மாப்பேட்டையில் செகண்ட் பிரான்ச் ஒன்று ஓப்பன் பண்ணியிருந்தாருங்க. சேலத்திலே இது ரெண்டாவது பிரான்ச்சு. இதோட ஃபர்ஸ்ட் பிரான்ச் பார்த்தீங்கன்னா salem அஸ்தம்பட்டி ரோட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அம்மாப்பேட்டையில் இருக்க பிரான்ச்சுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்மாப்பேட்டை பஸ் ஸ்டாப்ல இருந்து அப்படியே கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட்டில் தாங்க இந்த கடை வந்து அமைஞ்சிருக்கு. நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக விடிய காலையில் நாலு மணிக்கே கிளம்பி போயிட்டோம். நாலு மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த கடையே ஓப்பன் பண்ணல. சரி ஓகேன்னு சொல்லிட்டு கால் பண்ணி வெயிட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு மணிக்கு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த கடையோட செட்டப் பற்றி சொல்லணும்னா ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்கங்க. அது இல்லாமல் இங்கே பர்சனலாக நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, இதுக்கு முன்னாடி நான் கடல் மீன் அதிகமாக சாப்பிட்டதே கிடையாது. ஸோ வந்து நான் ஆற்று மீன் தான் சாப்பிட்ருக்கேன். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப வெட்டும் போதும் சரி, அது நம்ம வாங்கும் போதும் சரி ரொம்ப ஸ்மெல் அடிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்மெல் அடிக்கல. அப்போ தான் எனக்கு தெரியும் கடல் மீன் வந்து அதிகமாக ஸ்மெல் அடிக்காதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இவங்க கடல் மீனை பிடிச்சி அடுத்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இவங்க கடைங்களுக்குலாம் அனுப்பி வச்சுறாங்க. ஸோ மீனுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா சொரா மீன், ஆக்டோபஸ், அப்புறம் நண்டு, இறால்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து அறுபத்தஞ்சு வகையான மீன்கள்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம அந்த அறுபத்தஞ்சு வகையான மீனையும் கவர் பண்ணணும்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒன் ஹவருக்கு மேலேயே இந்த வீடியோ போகுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மீனுங்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். அதுவே பார்த்தீங்கன்னா நமக்கு அரை மணி நேரம் வந்துருச்சு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷாப்போட Google Map லொக்கேஷனையும் அட்ரஸும் கீழே பின் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
நான் வணக்கம்ண்ணா. நீ salem அம்மாப்பேட்டை Ungal meenavan எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரவுண்டானம், salem அம்மாப்பேட்டை வந்து ரவுண்டானத்துக்கு பக்கத்துல பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்டே இருக்கு. நம்ம கடையில எப்படியும் ஒரு அறுபது டு ஐம்பது டு அறுபத்தஞ்சு வகையான மீன்கள் எல்லாமே வரும். என்னென்ன மீன் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஆனா இது வஞ்சரம்னா இது ஒரு மீன் வந்து எட்டு டு ஒன்பது கிலோ சைஸ்னா ரெண்டு மீனுமே சேர்த்து பத்தொன்பது கிலோ இருக்கணும்.
இது வறுவலுக்கும் சரி குழம்புக்கும் சரி பிள்ளைகளுக்கு கொடுக்குறதுக்கு ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கை அளவுக்கு பெருசாகவும் இருக்கும். நீங்க தவால போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியா இருக்கும். ஃப்ரெஷ் இது அன்னன்னைக்கு வருது. இது நேற்று நைட்டு தான் இங்கே வந்தது. காலையில ஒரு ரெண்டரை மணிக்கு வண்டி வந்து இறங்குனுச்சு. இது கிலோ ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபானா மீட்டு மட்டும்.
ம். ஓகே.
தலை குடல் எதுவுமே உங்களுக்கு வராது, வெறும் பீஸாவே வந்துடும். ஆமா, வறுவலுக்கும் சரி குழம்புக்கு ரெண்டுக்குமே அட்டகாசமா இருக்கும். வஞ்சரத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒண்ணு ஒரு கிலோக்கு மேல போனாதான் பெஸ்டா இருக்கும். டேஸ்ட்டுங்கிறது ஒரு கிலோக்கு மேல இருக்க இருக்க வஞ்சரம் எவ்வளவு பெருசா வருதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் உங்களுக்கு கூட அருமையா இருக்கும். மீனே வந்து எட்டு கிலோ இருக்கும், எட்டு கிலோ இருக்கும்.
கிலோ.
இது கடல் விரால்.
சரி சரி.
வஞ்சரத்துக்கு இருக்கணும்னு பார்த்தா வஞ்சரத்தை விட இது பெஸ்டா இருக்கும், பெஸ்டா இருக்கும்.
ஆ.
ஆனா சில பேருக்கு அது புதுசா இருக்கும், அது பாக்குறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும் மீனை பாக்குறதுக்கு. ஆனா வறுவலுக்கும் சரி குழம்புக்கும் சரி வஞ்சரத்தை காட்டிலும் இதுல ஒரு எலும்புதே இருக்கும், பெஸ்டா இருக்கும். வறுவலுக்கும் குழம்புக்கும் சரி ஒரு முள்ளு இருக்காது. பிள்ளைகள் சாப்பிட்றதும் சரி அவ்வளவு ருசியா இருக்கும். பிரியாணி போடுறதுக்கும் சரி ஃபிங்கர் பீஸ் போடுறதுக்கும் சரி அவ்வளவு ருசியா இருக்கும். முள்ளுங்கிறது இதுல இருக்கவே இருக்காது. வகையில எல்லாமே பிரியாணிக்கு அதிகமா போடலாம். இது கிலோ வந்து கம்மி தானா, எட்நூத்தி ஐம்பது ரூபா தானா. வஞ்சரத்தை விட கம்மி தானா உங்களுக்கு, வஞ்சரத்தோட ரேட்டு கம்மி. ஆனா வஞ்சரத்துக்கு மேல பெஸ்டா வேணும்னா கடவுளை நீங்க எடுத்துக்கலாம். மீன் அருமையா இருக்குண்ணா. இது இது கிளி மீன்னா, கிளி மீன்னா இது பாக்குறது பாருங்க, கிளி மாதிரியே இருக்கும் அந்த மூக்கு.
இது பாரு. சரிங்க.
அந்த கலருமே ஒரு ஒரு கலரு.
ஆ, ஆமாம்.
கிளி மீன் ரெண்டு மூணு வகை இருக்கு.
சரி சரி.
ஆனா இந்த மூக்கை பார்த்தாலும் உங்களுக்கு கிளி மீன் மாதிரியே இருக்கும்.
ம்.
ஆனா வறுவலுக்கும் சரி குழம்புக்கும் சரி முள்ளு இருக்காது. இது ஸ்கின் அழகா தோலை எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்லாம்பு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லாம்பு ஒரு ரூபா ரெண்டு ரூபா காயின் மாதிரி இருக்கும் ஒரு ஸ்லாம்புமே. அதை எடுத்து சாப்பிட்டா பெஸ்டா இருக்கும். ஆனா இது எக்ஸ்போர்ட் போயிரும்ண்ணா.
எக்ஸ்போர்ட்.
ஆமாண்ணா, ஒரு அரை கிலோ டு ஒரு ரெண்டு கிலோக்கு உள்ள ஐட்டங்கள் ஃபுல்லாமே எக்ஸ்போர்ட்டுக்கு போயிடும். ஆனா அந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம Ungal meenavan மட்டும்தான் கிடைக்கும். எக்ஸ்போர்ட் போற ஐட்டத்தை கிடைக்கணும்னா உங்கள் மீனவன்ல நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஆமா, இது பெரும்பாலும் எக்ஸ்போர்ட் போற ஐட்டம் தான். இது ஒரு மெடிசன் ஒன்று போதும்.
ம். இதுக்கானா?
ஆமா, கிளி மீன்ல.
கிளிமீன்ல.
ஆனா இது எக்ஸ்போர்ட் போறது பெஸ்டா இருக்கும். இப்ப எல்லாமே மக்கள் விரும்பி சாப்பிடுறது கிளி மீன் அதிகமா வந்து கேட்கறாங்க.
ஓகே.
இது அருமையா இருக்குண்ணா. இதோட பிரைஸ் வந்துன்னா நானூத்தி எண்பது ரூபா ரேஞ்சில் வரும்ண்ணா.
நானூற்றி.
நானூத்தி ஐம்பது டு நானூத்தி எண்பது ரூபா ரேஞ்சில் வரும்ண்ணா.
ஓகேண்ணா.
அன்னன்னைக்கு ரேட்டுனா ஒரு நாள் குறையும், ஒரு நாள் ஏறும். ஃபிக்ஸடாக எதுவும் பண்ண முடியாது மீன் வியாபாரத்துல மட்டும். அவங்களுக்கு என்னென்ன ரேட்டு வருதோ அன்னன்னைக்கு பிடிக்கிறதுல மாறி மாறி வரும். இது பாறைண்ணா,
பாறை. ம்.
முட்டைப்பாறை.
பெருசாக இருக்கு.
ஆமாண்ணா, இது பன்னெண்டு கிலோண்ணா, பன்னெண்டு கிலோண்ணா.
பன்னெண்டு கிலோ. ஆ சரிண்ணா.
ஆனா வறுவலும் சரி பிரியாணிக்கு பெஸ்ட்டு. பிரியாணி வைக்கணும்னா இந்த பாறைண்ணா.
ம். பாறை தான்.
குழம்புக்கும் சரி இது நம்ம கடைக்காரில் முதற்கொண்டு பெஸ்டா போகும்ண்ணா.
ம் ம்.
பாறைன்னா வெட்டுப்பாறை தான் மெயின்.
எட்டு பாறை.
அதுல நம்ம கடைக்காரில் பொறுத்த வரைக்கும் தலையும் குடலும் தான் ஃபர்ஸ்ட் போகும்.
ஆ.
அப்புறம் தான் வீட்டே வாங்குவாங்க. ஏன்னா தலை அந்த அளவுக்கு இருக்கும், அருமையா இருக்கும். வறுவலுக்கு குழம்புக்கு எல்லாத்துக்கும் பெஸ்ட் முட்டைப்பாறை.
ஓகேண்ணா.
இப்போ எங்க இதுல பாத்தீங்கன்னா கடற்கரையில நீங்க தலை தான் ஃபர்ஸ்ட் மீனை பார்த்தோன்னே தலைக்கு அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க, உள்ள குடலையும் எடுத்துருவாங்க.
குடல் முதற்கொண்டு ஆட்டு குடல் மாதிரி சுத்தம் பண்ணி அதை சின்னமாக வெட்டி போட்டு பொரியரிசி கீரை போட்டு வைப்பாங்க. இந்த பாறை குடல்ல அவ்வளவு ருசியா இருக்கும். குடல் புண்ணு ஆத்தும்.
ஆத்தம்.
குடல் புண்ணு ஆத்துல குடல் தான் இந்த குடல் தான் ஆட்டு குடல்ல. இப்போ ஆடு எப்படி தலை குடல் எதுவுமே வேஸ்ட் ஆகாதோ அதே மாதிரி இதுதான் தலை குடல் எதுவுமே வேஸ்ட் கிடையாது.
இது
இது கிலோ அறுநூத்தி ஐம்பது ரூபாண்ணா.
அறுநூத்தி ஐம்பது.
அறுநூத்தி ஐம்பது ரூபா. தலை குடல் எல்லாம் போக உங்களுக்கு மீட்டாவே வந்துடும்.
சரி,
உள்ள ஒரு குடல்லாம் எடுத்துருவோம், மீட்டு வெறும் ஒரு எலும்பு தான் இருக்கும். வறுவல் குழம்புக்கு அட்டகாசமா இருக்கும். இதுக்கும் இப்போ குழம்புக்கு சரி, பிரியாணி போடுறதுனால பெரிய பீஸா போட்டாலும் அப்படியே கலர் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும் சாப்பிடுறது.
ஓகே.
ஓகேண்ணா. இது வந்து ஐனேசியாங்கிறதுனா, ஆமாண்ணா, ஐனேசியா ஒரு இதுல பரலான்னு சொல்லுவாங்க.
இதுங்களா?
இது பார்க்கவே அழகா இருக்கும்.
கேங்கப்பா அக்கா.
இது ஆமா, இது பிடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா கலரும் சரி வித்தியாசமா பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும். இது ரொம்ப அருமையா இருக்குண்ணா டேஸ்ட். ஆனா எல்லாரும் இது வந்து புதுசா இருக்கே அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. மக்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஐட்டத்தை சாப்பிட்டு பார்த்தாதான் என்னென்ன மீன் என்னென்ன டேஸ்ட்டுங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஏன்னா இந்த ஊர் மக்கள் வந்து இந்த டேம் ஐட்டமே சாப்பிட்டுவிட்டு கடல் மீனை இப்பதான் பாக்குறாங்க. விரும்பி சாப்பிட்டுவிட்டு வர்ற எல்லாருமே கடல் மீன் அதிகமா வாங்குறாங்க. இப்ப எல்லாமே பெஸ்டா இருக்கு. நம்ம கடைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா அன்னன்னைக்கு வரனால அவங்க சாப்பிட்றது கொஞ்சம் இதா இருக்கு. இது கேஜி வந்து நானூத்தி ஐம்பது டு ஐநூறு ரூபா ரேஞ்சில் வரும்ண்ணா. நானூத்தி ஐம்பது டு ஐநூறு ரூபா ரேஞ்சு தானே வரும்.
ஓகே,
இந்த கடையில் வந்து ரொம்ப பெஸ்ட்டு, கம்மியாகவும் ரேட்டுக்கு கொடுப்போம்ண்ணா.
சரி.
இது வந்து கேரைண்ணா.
பேர் என்ன?
கேரை கேரை டீனான்னு சொல்லுவாங்க.
கேரி. கே ஆ,
ஃபாரின்ல இது அதிகமாக போகும். இதுல மீட்டே வந்து உங்களுக்குலாம் ரெட் கலர்ல இருக்கும்.
Red colour.
ஆமா, புரோட்டீன் அதிகமான உள்ளதுண்ணா.
இந்த மீனுங்களா?
ஆமாண்ணா. இது வந்து பாடி பில்டிங் பண்றவங்களுக்கு, உடம்பு மசிச்சு உடம்பு ஏறுறவங்களுக்கு இது அதிகமா எடுப்பாங்கண்ணா.
ஆ ஆ.
இது வந்து புரோட்டீன் அதிகமான உள்ளது. சாப்பிட்றது கறி அவ்வளவு சூப்பரா இருக்கும். உங்களுக்கு ஸ்கின் எடுத்துட்டு வெறும் மீட்டை மட்டும் என்ன போடுவாங்க. மீட்டு வதவலுக்கும் சரி குழம்புக்கும் சரி. இது புரோட்டீன் பண்றவங்க வந்து எண்ணெய் எதுவுமே இல்லாம தவால போட்டு ஆயில் இல்லாம பெப்பர் மட்டும் போட்டு எடுத்து சாப்பிட்றது அட்டகாசமா இருக்கும். ஜிம்முக்கு போறவங்க எல்லாமே எடுக்கிறவங்க அது அதிகமா எடுப்பாங்க. பிள்ளைகளுக்கும் சரி கொடுக்கறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கும்.
என்ன?
ரேட்டு பாத்தீங்கன்னா நானூத்தி ஐம்பது ரூபா ரேஞ்சில் வரும்.
நானூற்றம்பது.
நானூத்தி ஐம்பது ரூபா வரும்.
ஓகே.
ஆனா இது கலிங்கன் முரல்லாம்.
என்ன பேர்னா?
கலிங்கன் முரல்.
கலிங்கன் முரல்.
ஆமாண்ணா. இது கடற்கரையில ஆரம்பத்துல இன்னொரு பேர் என்னன்னா ஆள் பாஞ்சான். ஆள் பாஞ்சான் அப்போ உள்ள பேர் ஆள் பாஞ்சான். கடல்ல யாரு நின்றாலும் சரி ராக்கெட் வேகத்துல குத்திக்கிட்டு அந்த சைடு போயிடும்.
அப்படியே அப்பா வாங்கி பாருங்க, எவ்வளவு பூரா இருக்கு.
நல்லா சாஃப்டா இருக்கும். அந்த பல்லையும் பாருங்க, அந்த பல்லு என்ன இதுல இருக்குன்னு.
பயங்கரமா இருக்கு பல்லு பாருங்க.
ராக்கெட் என்ன ஸ்பீட்ல போகுமோ அதை காட்டிலும் பயங்கரமான ஸ்பீட்ல போகக்கூடியது இந்த மீன். இது கலிங்க மரம் முள்ளு முதற்கொண்டு பச்சையா இருக்குங்க.
சரி,
இது வந்து கல்யாணக்கார வீட்டுக்கும் சரி ஃபங்க்ஷனுக்கும் சரி இந்த மீன் அதிகமா போடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு தலை போயிடும். மீட்டுங்கிறது ஒரு ஒரு பீஸா ஒரு பீஸாவே வந்துடும்.
பீஸ் அதிகமாக கிடைக்கும். முள்ளு முதற்கொண்டுமே பச்சை கலர்ல இருக்கும்.
Okay okay.
ஆமா, இது கல்யாணத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு அருமையா இருக்கும். டேஸ்ட்டும் சரி அருமையா இருக்கும். இது பேரை வந்து அங்க யாருக்குமே அவ்வளோதான் தெரியாது. இதுக்கு பேரு கடைக்கல்ல பார்த்தீங்கன்னா ஆள் பாஞ்சான்.
Okay okay.
ஆமா, ஆள் பாஞ்சான்னு சொல்லுவாங்க. இதுல ரெண்டு மூணு வகை இருக்கு.
ம் ம்.
இது பச்சை, இதுல உருண்டையா இருக்கும், கருப்புல வரும், இதுல சப்பையா வரும்.
அப்படியா?
ஆமா, ஒரு முரலும் பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஒரு அஞ்சு வகை ஆறு வகையான மீன் இருக்கு.
மீன்.
ஒரு ஒரு ஐட்டத்துல ஒரு ஆறு ஏழு வகையான மீன்கள் இருக்கு. ஆனா பெஸ்ட்னு சொல்ல போனா கலிங்க முரல்.
ஓகே. என்ன ரேட்டுங்க ஒரு கிலோ?
இது ரேட்டு வந்துன்னா ஐநூத்தி ஐம்பது ரூபா ரேஞ்சில் வருது.
ஓகே
ஏன்னா இது ஆரம்பத்துல ரேட்டு கம்மியா இருந்தது. என்னைக்கு கல்யாணக்கார வீட்டுல ஃபங்க்ஷனுக்கு நம்ம இதுல போட ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கு கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கூடிடுச்சுன்னா கிடைக்கல நம்ம.
ஓகே ஓகே.
ஆனா அதனால கொஞ்சம் ரேட்டு கூடனா ஐநூத்தி ஐம்பது ரூபா ரேஞ்சுனா சாப்பிட்டாலும் பெஸ்டா இருக்குன்னா முள்ளு இருக்காதுண்ணா. ரவுண்ட் ரவுண்டு பீஸா நம்ம வைக்கிறதுக்கும் ஒரு இலையில வைக்கவும் ஒரு ரவுண்டு பீஸா உள்ள அளவுக்கு சூப்பரா இருக்கும் இலையில வைக்கிறதுக்கும். இது வந்து கழிவு அந்த அளவுக்கு இருக்காது.
Okay.
கல்யாணக்காரர் ஃபங்க்ஷனுக்கு போறது பெஸ்டான மீன்.
நெக்ஸ்ட்.
ஆனா இது செப்பலிண்ணா.
இதுங்களா?
ஆமாண்ணா, இது வறுவலுக்கு நம்ம கொடுவா ஈக்குவல் இருக்கு சொல்லலாம் செப்பலி.
ஆ.
ஆனா வறுவலுக்கும் சரி குழம்புக்கும் சரி ரெண்டுக்கும் ரொம்ப பெஸ்டா இருக்குங்க.
ம்.
இது கடல் மீனை பொறுத்த வரைக்கும் எல்லா மீனுமே வந்து குறை சொல்ல முடியாது.
சரி.
எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அருமையா இருக்கும். ஒரு ஒரு ஆளுக்கு டேஸ்ட் பொறுத்து, ஒரு ஆளுக்கு வஞ்சரம் பிடிக்கும், ஒரு ஆளுக்கு கிளி மீன் பிடிக்கும். அப்படிங்கிறப்ப ஒரு ஒரு ஆள் சாப்பிட்டு இது பண்ணுவாங்க. அதுல இருந்து பெஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா செப்படி மீன் அருமையா இருக்கும்.
அருமையாக இருக்கும்.
அருமையா இருக்கும். வறுவலுக்கும் சரி குழம்புக்கும் சரி. நம்ம கொடுவா ஈக்கள் கொடுவா இல்லை கொடுவா ஈக்களுக்கு எங்களுக்கு மீன் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த செப்படி எடுத்துக்குவாங்க.
ஓகே. கேஜி என்ன ரேட்டு?
இது கேஜி வந்துன்னா ஐநூறுரூவா ரேஞ்சில் வரும். ஆனா இது கனவா.
கனவா.
ஆமா, சாப்பிட்றதுக்கும் சரி சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்கு கிரேவி வைக்கிறதுக்கும் அருமையா இருக்கும். கனவால ரெண்டு மூணு வகை இருக்கு. இது வந்து பீலி கனவான்னு சொல்லுவாங்க, ஓட்டு கனவான்னு சொல்லுவாங்க, ஊசி கனவான்னு சொல்லுவாங்க. எல்லா இது வந்து பீலி கனவானா இது டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். இது பெரும்பாலும் எல்லா கடைகளுக்கும் இந்த கனவா வரவே வராது. இது உங்கள் மீனவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கனவாக்கள் வரும். இங்க வர்றது ஊசி கனவாயும் இந்த சின்ன சின்ன கனவாயும் தான் வரும். இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய கனவா வேணும், எனக்கு ரெண்டு கிலோ சைஸ்ல வேணும், மூணு கிலோ சைஸ்ல ஒரு கனவா வேணும்னு உங்கள் மீனவர்ல உங்களுக்கு ரெடி பண்ணி வாங்கி கொடுப்பாங்க. கிலோ வந்து ஐநூத்தி ஐம்பது ரூபாண்ணா.
ஐநூற்றி ஐம்பது.
ஆமா, நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வரும்னா அன்னன்னைக்கு ஒரு ரேட்னா இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூத்தி ஐம்பது ரூபாய் ரேஞ்சில் நம்ம கடைக்கு வந்துருக்கோம். அந்த கனவா பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்றதுக்கு ஒரு கால் மணி நேரம் ஆகும்ண்ணா, ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் ஆகும்.
ம் ம்.
இப்போ ஞாயிற்றுக்கிழமை டைம் நம்ம ரெஸ்டான டயத்துல வந்து டக்குன்னு உடனே எல்லாரும் க்ளீன் பண்ணி அவசரப்படுவாங்க. அவங்களுக்காண்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணியே வச்சிருவோம்.
க்ளீன் பண்ணியா?
க்ளீன் பண்ணியே பாக்ஸில் வச்சிருவோம். இந்த அந்த மாதிரி பீஸாவே இருக்கும்.
பீஸாவே.
இப்போ அந்த கனவை சுத்தம் பண்ணா சின்ன சின்ன நம்ம தேங்காய் வழுக்கை எடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் சுத்தம் பண்ணி இருந்தா.
ஆ ஆ. ஓகே.
ஆனா சிக்ஸ்டி ஃபைவ் போடலாம், கிரேவி வைக்கலாம், அவ்வளோ சூப்பரா இருக்கும்.
சரி.
அந்த மீட்டை பாருங்க எவ்வளோ இதா இருக்குன்னு.
ஓகே. பாக்ஸில் எவ்வளோ வரும்?
ஒரு கிலோ எடையை போட்டு ஒரு கிலோ பாக்ஸ்னா அது சுத்தம் பண்ணி அப்படியே ஒரு கிலோவுக்கு அப்படியே வச்சிருவோம்.
ஓகே. சரி.
அது ஒரு கிலோ கேட்குறவங்களுக்கு இந்த பாக்ஸ் சுத்தம் பண்ணியோட அப்படியே கொடுத்துருவோம்.
ஓகே.
ஏன்னா அர்ஜென்ட் பண்ணுவாங்க, கூட்ட டயத்துல நாங்கள் அது பண்ண முடியாது.
ம்
எப்போதும் வந்து ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு ரொம்ப ரெஸ்டான டயத்துல கனவை வந்து சுத்தம் பண்ணும்போது இதுல உள்ள ஒரு மை ஒன்று இருக்கும்.
ம்.
அந்த ஒரு மை வந்து எப்படின்னா ஒரு குடம் தண்ணியை கலக்கி விட்டுரும். அந்த மாதிரி நாங்கள் வேலை பார்க்கும்போது, ஆமா, அந்த தண்ணி அந்த லைட்டா மை கலங்குறதே அந்த தண்ணியில வந்துருது.
அதான் தண்ணியை பாருங்க அந்த கலர்.
அதனால நாங்கள் வேலை பார்க்குற இடத்துல அந்த மை கலங்கினாலோ அந்த கட்டையும் சரி கத்தியும் அந்த இடம் கருப்பாயிடும். அதனாலே நாங்கள் எடையை போட்டு இந்த மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுக்கிறோம். ஃப்ரீயா இருக்க டயத்துல சுத்தம் பண்ணி வச்சு இப்போ எல்லாமே அம்மா வீட்டில் நிறைய பேர் கனவா கனவான்னு கேட்குறாங்க. இப்போ கனவா உங்களுக்காண்டி கேட்குறவங்களுக்கு தான் நான் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நீங்க கேஜ் வந்து ஐநூத்தி ஐம்பது ரூபாண்ணா.
இது கேஜி எவ்வளோ வரும்? ஓகே
இதுல உள்ள இந்த கேஜ் நாங்கள் சுத்தம் பண்ணியே கொடுத்துருவோம்.
ஓகே
இங்க பொறுத்த வரைக்கும் மீட்டுக்கு எல்லாத்துக்கும் கட்டு கட் பண்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் காசு கேட்பாங்க. நம்மளை பொறுத்த கட் பண்ணி கிளீன் பண்ணி அலசி நீட்டா கொடுத்துருவோம். நீங்க போய் லைட்டா ஒரு அலசி அலசி மட்டும் தண்ணியில உங்க ஒரு சந்தோஷத்துக்காண்டி ஒரு அலசி அலசி அப்படியே நீங்க சமைச்சா போதும்ண்ணா.
ஓகே.
ஆனா இது பால் ஊளிண்ணா.
பால் ஊளி சொல்லுங்க.
ஆமாண்ணா, சில இடத்துல இதை மாவுளாம்பாங்க, சில இடத்துல சீலாம்பாங்க, அதெல்லாம் கிடையாது.
ம்.
இது பேர் பால் ஊளி.
பால் ஊளி.
ஊளிலே ஒரு அஞ்சு வகையான மீன்கள் இருக்கு, அஞ்சு ஆறு வகையான மீன்கள் இருக்கு.
ம்
இது பால் ஊளின்னு ஒண்ணு வரும், கண் ஊளின்னு வரும், கரை ஊளின்னு வரும்.
ம்
கரை ஊளிங்கிறது அரக்கு சைஸ்ல இருக்கும்.
ம் ம்
எல்லாரும் இங்க உள்ளவங்க வந்துட்டு ஆனா இது வந்து ஊளி நீங்க என்ன ரெண்டு வகையா பிரிச்சு வைக்கிறீங்க, மூணு வகையா பிரிச்சு வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
ம் ம். சரி சரி.
இதுல வந்து பாக்குறவங்களுக்கு வித்தியாசங்கள் தெரியாது, ஏன்னா ஒரே மீனா இருக்கும்.
ம்.
இது பால் ஊளின்னு ஏன் சொல்றோம்னா இது கலரு வந்து பால் கலர்ல வரும், டேஸ்ட்டும் அருமையா இருக்கும், முள்ளு இருக்காது.
பால் உள்ள இருக்காது.
ஊளிக்கு எப்படி முள்ளு இருக்குமோ அதே மாதிரிதான் ஒரே சைஸா வரும். இது பால் ஊளி. இதுக்கு அடுத்த சைஸ் கரை ஊளின்னு இருக்கு. இதுக்கு மேல போனீங்கன்னா மாவுளா வரும், தடியின் சீலா.
தண்ணி.
ஆமா, அதெல்லாம் வந்து பெஸ்டான மீன்கள் தடியின் சீலா. அது இன்னைக்கு நம்ம கடைக்கு இன்னைக்கு வரல, போர்டு அது போர்டு அந்த மீன் வரல, இல்லாட்டி அந்த மீனை உங்களுக்கு காமிச்சிருப்பேன்.
ஓகேண்ணா. கேஜி என்ன ரேட்?
எல்லாம் ஒரே மாதிரி இருக்குண்ணா. இது கேஜி பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா ரேஞ்சில் வருதுண்ணா.
ஐநூறுரூவா. சரி ஓகே
இது பால் ஊளிண்ணா. ஊளிங்கிறது ஒரு முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரேஞ்சில் வரும். இது பால் ஊளிண்ணா.
ஓகே.
நானூற்றம்பது டு ஐநூறுரூவா ரேஞ்சில் இது வருங்கண்ணா.
ஆமாம். ஓகே ஓகே.
சாப்பிட்றது அட்டகாசமா இருக்குங்கண்ணா. ஆனா இது ராஜ நகரண்ணா.
ராஜா
ராஜ நகரம் ஒரு ஒரு இடத்துல இது என்ன பண்ணுவாங்கன்னா சங்கரான்னு சொல்லுவாங்க.
சங்கரா. ஆ
இது சங்கரா, இது உண்மையான சங்கராவே கிடையாது.
ஆ.
நான் சங்கரா உங்களுக்கு காட்டுறேன்.
சரிங்கண்ணா.
இது சங்கரா கிடையாது, இது வந்து உருட்டு நகர கடை வந்து ராஜநகரம்னு சொல்லுவாங்கண்ணா.
ம். ஆ ஆ
ஏன் இந்த ராஜநகரம் சொல்லுவாங்கன்னா இதை இந்த தாடி இடிமா வச்சு
ஆ.
இது கடல்ல போகும்போது அழகா இருக்கும்.
சரி சரி.
இது வந்து மச்சமும் இந்த இடத்துல வந்து கருப்பா இருக்கே அப்படிம்பாங்க.
ஆ.
இது மீனுக்கு எல்லா மீன்களுக்குமே வரும், எல்லா மீன்களுக்குமே அது வரும்.
வரும்
அது மச்சம்.
வரும் வரும்.
இது என்ன நீங்களா போட்டு வச்சுக்கிறீங்களா அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஏன்னா உங்க மீன் பா இப்போதான் கடல் மீனுங்கிறது சேலத்துல வந்து இப்போ ஒழுகி இருக்கு.
ஆ.
அம்மாப்பேட்டில் இப்போதான் எல்லாருமே இந்த மாதிரி மீன்களை பாக்குறாங்க, தெரிய மாட்டேது.
சரி சரி.
ஏன்னா ஒரு கடைக்கு போனோம்னா சங்கரான்னு சொல்லி கொடுத்துருவாங்க, என்ன கேட்கறாங்க சொல்றாங்கன்னு.
ம். கொடுத்துருவாங்க. ஓகே.
உண்மையான பேரை நீங்க தெரிஞ்சு மீன் வாங்கணும்னு ஒரு இது வந்துச்சுன்னா Ungal meenavan அந்த கடைகளுக்கு நீங்கள் போய் எல்லா கடைக்கும் போனால் உண்மையான பேர்கள் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ஆ. உங்கள்
மீனோட பேர்கள் எப்படி எப்படி என்ன விவரங்கிறத நீங்கள் வந்தோடனே தெரிஞ்சுக்கலாம்.
ஓகேண்ணே.
கேஜி எப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூறுரூவா ரேஞ்சில் வரணும்.
நானூறுரூவா.
நானூறுரூவா ரேஞ்சில் வரணும்.
சரி.
ஆனால் இது புறா மீன் தான்.
புறா மீன்.
ஆமாண்ணா, புறா மீன் தானா இது பேர்.
பேரே வந்து புறா மீனுங்க. ஆ
கலரும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஆ
ஆனால் சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அலசுற மெதுவாக அலசணும். முள்ளு ஒரு முள்ளு தான் வரும்.
ஆ
மற்ற மீன்கள் மாதிரி சதை வந்து தடிமனாவோ இதாவோ இருக்காது.
இருக்காது.
ஆமாம், இதெல்லாம் வந்து இப்போதான் நம்ம மற்ற கடைகளோட அவ்வளோதான் நீங்கள் இது வராது.
ம் ம்
நம்ம கடைகளில் அதிகமாக வர்றது புறா மீன் வரும்.
ஓகே, நல்லா இருக்கு.
சாப்பிட்றதுக்கு வறுவல் குழம்பு ரெண்டுக்கும் அட்டகாசமாக இருக்கும்ண்ணா. இது கேஜி போனீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா ரேஞ்சில் வரணும். முந்நூறு டு முந்நூற்றம்பதுண்ணா.
முந்நூற்றம்பது. சரி,
ஆனால் அது கிழங்காண்ணா.
இதுங்களாண்ணா இது பேர்?
இதுண்ணா இங்கே வந்து கிழங்கான்னு சொல்லுவாங்க.
ஆ
அது ஒரிஜினல் கிழங்கான் கிடையாது.
ஆ ஓகே.
அது பேர் வந்து தண்ணி பண்ணா அலஞ்சாங்குழஞ்சாம்பாங்க. அந்த மீனை தான் இங்கே கிழங்கான்னு சொல்லி சில்லி போடுவாங்க, வறுவலுக்கு எல்லாமே பண்ணுவாங்க. எல்லாரும் அந்த கிழங்கான்னு தான் கேட்குறாங்க வந்துட்டு. அந்த கிழங்கா கிடையாது. ஒரிஜினல் கிழங்கான்னு பார்த்தீங்கன்னா இந்த கிழங்கா.
கேளுங்க.
இதுல ரெண்டு வகை வரும். இது பால் கிழங்கா, ஊசி கிழங்கா. இதுல இன்னொரு கிழங்கா வரும். ரெண்டுமே அட்டகாசமா இருக்கும். முள்ளு வராது, முள்ளு வராது.
முள் வராது.
நீங்க சமைச்சு எடுத்து சாப்பிடும்போது சதை தனியா வரும், முள்ளு தனியா வரும்.
முள் தண்ணி.
பிள்ளைகள் கொடுக்கறதுக்கு பெஸ்டா இருக்கும்.
ஓகே. கேஜி என்ன ரேட்டு?
ஆமா, இது கொலஸ்ட்ரால் நோ கொலஸ்ட்ரால் மெடிசன்லாம் சொல்றாங்க.
இதுங்களாண்ணா? ஆ
ஆமா, கண் பார்வைக்கு அதுன்னு சொல்றாங்க. ஆனா மீன் அட்டகாசமா இருக்கும். ஃப்ரைக்கும் சரி குழம்புக்கும் சரி சூப்பரா இருக்கும்ண்ணா. இது ரெண்டுமே கேஜி வந்து நானூத்தம்பது ரூபா வரும்ண்ணா.
நானூற்றம்பது.
ஆமாண்ணா, இது கடைக்கரிலே நீங்க பாத்தீங்கன்னாலும் வெள்ளைக்கிழங்கான பாத்தீங்கன்னா ஐநூறுரூவா ரேஞ்சில் கடைக்கரிலே போகும்ண்ணா.
ஓகே. ம் ம்
நம்ம உங்க அம்மா பேட்டையில எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காண்டி அந்த கிழங்காங்கிறக்காண்டி தெரிஞ்சுக்கிறக்காண்டி உங்களுக்கு நூறுரூவா கிட்ட நாங்கள் டிஃப்ரெண்ட் பண்ணிடுவோம்.
ஓகே.
நானூறுரூவா ஐநூறு நானூற்றம்பது ரூபா ரேஞ்சில் தான் நாங்கள் கொடுக்குறோம். ஆனால் சாப்பிட்றதுக்கு அட்டகாசமா இருக்கும். இது நெத்திலிண்ணா.
ஆ
இது நெத்திலி சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி எண்ணெயில் பொரிச்சு அப்படின்னா ஃபிங்கர் பீஸ் மாதிரி இருக்கும்.
ம்
எடுத்து அந்த முள்ளோட மென்று சாப்பிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நெத்திலி எல்லாருமே கஸ்டமருக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான்.
ம்
நெத்திலி எல்லாருமே வாங்கி சாப்பிட்றாங்க. நெத்திலி ரெண்டு வகையில சமைப்பாங்க. மஞ்சப்பாலான வைப்பாங்க, புளி ஊற்றாம மஞ்சப்பால் மட்டும் வச்சு வைப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் எண்ணெயில் பொரிச்சு சாப்பிட்றதுக்கும் இந்த காராச்சோவு மாதிரி பொரிச்சு அப்படியே இதாக இருக்கும்.
ம்
நம்ம எடுத்து அந்த முள்ளோட சாப்பிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கேஜ் வந்து நானூறுரூவா வருமா, நானூற்றி இருபது ரூபா நானூறுரூவா ரேஞ்சில் வரும்.
நானூறுரூவா.
ஆனால் இது சுறானா பெரும்பாலும் எல்லா கடைகளுக்கும் இந்த மாதிரி சுறா வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி.
ம்
பால் சுறா வரும். இது வந்து தாளஞ்சுறா.
நானூறு.
ஆமாம், இது கடற்கரையில் எப்படின்னா போட்லேருந்து வெளியில வந்து எப்படியும் பார்த்தோன்னா ஒரு நீங்கள் காலையில் விடிய காலையில் ஒரு ஆறு மணிக்கு போட்லேருந்து வெளியே இருந்துச்சுன்னா மதியம் ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் சும்மாவே கிடந்தாலும் உயிரோட கிடக்குமா, மூச்சு வாங்கிட்டு உயிரோட இருக்கும்.
உயிரோடே இருக்கும். ஆ
நம்ம இவ்வளோ தூரம் வரனால நாங்கள் ஐஸ்குள்ள போட்டு வரனால இறந்துருச்சு. இப்போ ஒரு ஆறு மணி நேரம் அஞ்சு மணி நேரங்கிறப்ப கடற்கரையில இருக்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக உயிரோட இருக்கும்.
ம் உயிரோடே இருக்கும்.
சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து புட்டு செய்வாங்கண்ணா.
இதுலையாண்ணா?
ஆமாம், இதில் சுறா புட்டு.
ஆ
இதில் ஒரு முள்ளு எதுவுமே வராது. உள்ள எலும்பு எலும்போட மென்று சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும்.
ம்
இது ரெண்டா வாட்டி அவிச்சு போட்டு உதுத்து வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு புட்டு மாதிரி பண்ணுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
புட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆனால் சில பேர் இதை தான் பால் சுறான்னு சொல்லி இது பண்ணுவாங்க.
பால். ஆ ஆ
நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் உண்மையான பேர் என்னங்கிற பார்த்தீங்கன்னா இது தாளஞ்சுரா.
ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு பேர் சொல்லுவாங்க.
ம்
இது குரங்கு சுறாம்பாங்க. பார்க்குற குரங்கு மாதிரி இருக்கும், குரங்கு சுறாம்பாங்க.
ஆ
இதுல எப்படின்னா இதுல உள்ள குடலும் முதற்கொண்டுமே மெடிசன் தானா.
மெடிசன்.
ஆமாண்ணா, இதில் உள்ள ஈரல் முட்டை எல்லாமே மெடிசன். குடல் புண்ணு ஆற்றக்கூடிய விஷயங்கள் இதுல இருக்கலாம். நம்ம பாறைக்கு எப்படி சொன்னோமோ அதே மாதிரி இதுல வந்து குடல்லாம் கழிவு கிடையாது. அந்த ஈரல் அதோட முட்டைகள்னா சாப்பிட அவ்வளோதான் இருக்கும்.
ஓகேண்ணா ஓகே.
ஆமா, இதுல வந்து இன்னொரு முட்டையும் இருக்கும்.
ம்
அது பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டையில எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். குழம்புல போட்டு நீங்க பிரிக்கி வாயில சாப்பிடுவாங்க.
ம்
நாட்டுக்கோழி முட்டை நம்ம எப்படி மஞ்சக்கரு வெள்ளைக்கரு வருமோ அதே மாதிரிதான் இதுல இருக்கும்.
இருக்கும்.
ஆமா, இது ஆண் சுறா பெண் சுறா இது ரெண்டுமே.
பெண் சுறா. ஆ
இது ஆண் சுறா பெண் சுறா எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு பார்த்தா ஆண் சுறாவுக்கு இந்த மாதிரி தலையில வருமா.
இந்த மாதிரி வருமாண்ணா?
ஆமா, இந்த மாதிரி ஆண் சுறாக்களுக்கு இருக்கும்ண்ணா.
ஆ
பெண் சுறாக்களுக்கு இருக்காதுண்ணா. ஆமாண்ணா, ஓகேண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. என்ன ரேட்ண்ணா வருது கேஜி?
இது கேஜி வந்து முந்நூறுரூவா தானே வரும்.
முந்நூறுரூவா.
ஆமாண்ணா, ரேட்டு கம்மியாக இருக்கும். பிள்ளைகளுக்கு கொடுக்குறதுக்கும் சரி, தவால போட்டு கொடுக்கலாம், எண்ணெயில போட்டு சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பொரிச்சு கொடுத்தீங்கன்னா ஒரு முள்ளு இருக்காது.
ம்
சும்மா எடுத்தோம்னா பிள்ளைய விரும்பி சாப்பிடக்கூடிய மீன் இது அருமையாக இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி நண்டு இன்னைக்கு நம்மள்ட்ட நண்டு முடிஞ்சிருச்சு.
எத்தனை வகை நண்டுண்ணா நம்மக்கிட்ட வரும்?
ஆனால் நம்மள்ட்ட வந்து ஒரு நாலு வகையான நண்டுகள் வரும், நாலு அஞ்சு வகையான நண்டுகள் வரும். அதில் பார்த்தீங்கன்னா இது ப்ளூ கிராஃப்ட்னு சொல்லுவாங்கண்ணா. இப்போ நண்டு முடிஞ்சு ரெண்டு தான் இருந்தது, அதனால உங்கள்கிட்ட எடுத்துக்காட்டுறேன்.
Okay okay.
இது வந்து ஆண் நண்டு, இது பெண் நண்டுண்ணா.
பெண் நண்டு. ஆ
சில பேர் சொல்லுவாங்க ப்ளூ கிராஃபு நீங்கள் ஊதா கலரில் தான் இருக்கணும், ப்ளூ கலரில் தான் இருக்கணும் ப்ளூ கிராஃப் நண்டுலாம், நீங்கள் இந்த கலரில் கொடுக்குறீங்க அப்படிங்கிறாங்க.
ஆ ம்
அப்படிலாம் கிடையாது. இது ஆண் நண்டு, இது பெண் நண்டு.
பெண் நண்டு தெரியாது.
சில பேருக்கு அது தெரியாது. ஆமாம், ஆண் நண்டுக்கும் பெண் நண்டுக்கும் வித்தியாசங்கிற பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும்.
இந்த மாதிரி.
பெண் நண்டுக்கு முட்டைகள் இருக்கும், ஆண் நண்டுக்கு முட்டைகள் இருக்காது. பெண் நண்டுக்கு இந்த மாதிரி ரவுண்டானத்துல இருக்கும், ஆண் நண்டுக்கு இது இருக்கும். இதுல வந்து இனப்பெருக்கத்துக்கு எல்லாமே இதாக இருக்கும்.
ம்
இது ஆண் நண்டுண்ணா. இது ஆண் நண்டுக்கு உறுப்புகள்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்படியோ அதே மாதிரிதான். இதுதானே உறுப்புகள், இதுதானா இது ஆண் நண்டுக்கு ஆண் நண்டுக்கு உறுப்புகள்.
ஓகே. ம்
இது பெண் நண்டுக்கு அதே மாதிரி இருக்கும், அதுக்கும் ரெண்டே சைடு இருக்கும்.
சரி ஓகே. ஆ என்ன ரேட்ண்ணா வருது கேஜி?
இது கேஜி வந்துன்னா அறுநூத்தம்பது ரூபா ரேஞ்சில் வரும்ண்ணா.
அறுநூற்றம்பது.
ஆமாண்ணா, இது நம்ம கடைக்காரையை பொறுத்தவரை அதிகமாக எக்ஸ்போர்ட் போயிடணும்.
எக்ஸ்போர்ட்.
எக்ஸ்போர்ட் அதிகமாக நம்ம கடைக்கார சைடு பார்த்தீங்கன்னா நம்ம தொண்டி நம்ம ராம்நாட்டு சுற்றி ஒரு ஐட்டத்தை பார்த்தீங்கன்னா எல்லாமே எக்ஸ்போர்ட் கம்பெனிகள் அதிகம். அதனால அந்த நண்டு என்னன்னா எக்ஸ்போர்ட்டுக்கு அதிகமாக எடுத்துருவாங்க. முன்னாடிலாம் எக்ஸ்போர்ட்டுக்குங்கிறதுக்கு உங்களுக்கு வந்து லப்பர் பண்ணி போட்டு முழுசா ஏற்றுவாங்க. இப்போலாம் முழுசா ஏத்துறது கிடையாது. இப்போ இதை அவிச்சு போட்டு சின்னமாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் சுடுதண்ணில் அவிச்சு மீட்டை மட்டும் எடுத்துறாங்க.
ம்
அதனால நம்மளுக்கு அதிகமாக நம்ம கடைக்காரில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் போகிறனால நண்டுகளுக்கு வந்து கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் நம்மள்ட்ட கொஞ்சம் கூட தான்.
ஓகே
ஆனால் சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும்.
ஓகே
ஆனால் இந்த நண்டு வந்து பிஸ்கட் நண்டுன்னு சொல்லுவாங்க, சிப்பி நண்டுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இது நண்டு இந்த பெரிய நண்டு அறுநூத்தம்பது ரூபா அந்த ரேஞ்சில் சாப்பிட முடியாது அப்படிங்கிற லோ பட்ஜெட்டில் சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி நண்டு அருமையாக இருக்கும்னா.
ம் என்ன ரேட்ண்ணா வருது?
இது இரநூறுவா ரேஞ்சில் தானே வரும்.
ஓகே.
ஆனால் இது நண்டு சூப் வைக்கிறவங்களுக்கு, சளி பிடிச்ச சூப் வைக்கிறவங்க, நச்சுப்பிட்டு வைக்கிறவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆ
அதே இது வறுவல் மாதிரி பொரிச்சு சாப்பிட்றவங்களுக்கு இந்த நண்டு அருமையாக இருக்கும்ண்ணா.
ஓகே.
இது சிப்பி நண்டுண்ணா, சிப்பி நண்டுண்ணா.
சிப்பி நண்டு. ஓகே.
இது வந்து பார் நண்டுண்ணா. இது மூணு வகையான நண்டு நம்மள்ட்ட இருக்கு இன்னைக்கு. இது பார் நண்டுன்னு சொல்லுவாங்க, சம்பா நண்டுன்னு சொல்லுவாங்க. இது நண்டை பாருங்களேன், இது சிவப்பு கலர்ல இருக்கும். ஆனால் கால் எல்லாமே கொஞ்சம் கடுசா இருக்கும். நம்ம குழம்பு வைக்கும்போது லைட்டாக அதை தட்டி விட்டு தான் போட்டு வைப்பாங்க, ஏன்னா அது கடிக்க முடியாது. நல்ல கனமாக இருக்கும். ஆனால் ருசின்னு பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இதோட ரேட் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது ரூபா ரேஞ்சில் வரும். இது வந்து மஞ்சக்கிளினா, இது மஞ்சக்கிளி, வரிக்கிளி, வரிக்கிளின்னு சொல்லுவாங்க.
ஆ. வரிக்கிளி.
இதுல வந்து மூணு வகை வருது. எல்லாமே இது ஒன்றா கூட்டத்தில் ஒன்றா தெரியுறது. இந்த மீன்கள் ஃபுல்லாமே கூட்ட கூட்டமாக ஒன்றா வருது.
ம் கூட்ட கூட்டமாக வர்றது.
அதனால மொத்தமாக வரனால ஒரே தான் நம்மளுக்கு வரும். இது மஞ்சக்கிளி, இது வரிக்கிளி, இது வட்டக்கிளிம்பாங்க தனித்தனியாக வந்தா. ஆனால் இது எல்லாமே மஞ்சக்கிளியோட சேர்ந்த வகை தான். வறுவலுக்கும் சரி குழம்புக்கும் சரி ரெண்டும் அட்டகாசமாக இருக்கும்.
ம்.
இதோட ப்ரைஸ் எப்படி ஒரு ரேட்டு இரநூறு டு இரநூத்தம்பது தான்.
ஓகே.
லோ பட்ஜெட்டில் வாங்கி சாப்பிட்றவங்க முள்ளு இருக்கக்கூடாது, வறுவல் குழம்புக்கு ரெண்டுக்கும் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி மீன் வாங்கி சாப்பிடலாம், அட்டகாசமாக இருக்கும். இது வந்து திருக்கை, திருக்கை இது வந்து கட்டி திருக்கைன்னு சொல்லுவாங்க.
திருக்கை. ஆ ஆ ஆ.
இது குழந்தை வந்தவங்களுக்கு பால் கொடுக்குறவங்களுக்கு நல்லா உயர்ந்த மீன் இதுதான். தாய்ப்பாலுக்கு பால் சுரக்கணுங்கிறப்ப திருக்கை, காரல், பால் சுரம் மூணு ஐட்டம் சொல்லுவாங்க. அதில் ஒரு ஐட்டம் தான் திருக்கை. இது சிக்ஸ்டி ஃபைவ் நீங்கள் வைக்கலாம், குழம்பும் வச்சு சாப்பிடலாம். குழம்புலாம் பூண்டு மிளகு போட்டு நம்ம கிடக்கிற ஓரத்துலலாம் பார்த்தீங்கன்னா பூண்டு மிளகுலாம் போட்டு வைப்பாங்க, புளி ஊற்றி சுருக்குன்னு.
ம் ம். ஓகே.
அது இன்னைக்கு குழம்பு வச்சு அடுத்த நாள் சாப்பிடுவாங்க.
அடுத்த நாள் சாப்பிட்லாம்.
அப்போதான் டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும்.
சரி
இது ஃபர்ஸ்ட் நாள் குழம்பு வைக்கிறத விட இன்னைக்கு குழம்பு வச்சு இப்போ காலையில குழம்பு வச்சாங்கன்னா நைட்டு சாப்பிடணும்.
சார்.
இப்போ நைட்டு குழம்பு வச்சு அடுத்த நாள் காலையில சாப்பிடும்போது இட்லி தோசைகளுக்கு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். பிள்ளைகளுக்கு முள்ளு இல்லாமல் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பொரிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி உள்ளவங்களுக்கு இதை கொடுக்கலாம்ண்ணா.
ம். என்ன ரேட்ண்ணா வருது?
இது ரேட்டு வந்து முந்நூற்றம்பது ரூபா தானா, முந்நூற்றம்பது ரூபா தானா.
முந்நூற்றம்பது. ஓகே.
இது பெஸ்ட்டாக இருக்கும்ண்ணா. இதில் திருக்கையில ஒரு அஞ்சு ஆறு வகையான திருக்கைகள்லாம் இருக்குண்ணா.
ம்.
கட்டி திருக்கை, மணத்திருக்கை, புள்ளி திருக்கை, ஆடா திருக்கை, இது மாதிரி பத்து வகையான திருக்கைகள் இருக்கு. ஒரு ஒரு திருக்கைக்கும் ஒரு ஒரு பெஸ்ட்டாக இருக்கும்.
திருக்கை. ஆ.
கருந்திருக்கைன்னு வரும். இது வந்து புள்ளி திருக்கை. இது வந்து புள்ளி திருக்கைன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி புள்ளி இருக்கும் அப்படிம்பாங்க. இது பேர் கட்டி திருக்கை. சாப்பிட்றவங்களுக்கு அருமையா இருக்கும். வந்து கஸ்டமர் எல்லாம் வந்து வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாருமே திருக்கப்ப விரும்பி கேட்குறாங்க. அம்மா பட்டை பொறுத்த வரைக்கும் திருக்க கேட்குறாங்க.
ம்.
பிள்ளைகளுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பொரிச்சு கொடுக்குறதுக்கு நல்லா இருக்கு, பொரிச்சு கொடுத்தா பிள்ளைய சாப்பிட்றதுக்கு இதாக இருக்கு, முள்ளு எலும்பு எதுவுமே இருக்காது, அவ்வளோ அருமையா இருக்குண்ணா.
ஓகே. என்ன ரேட்ண்ணா வருது கேஜி சொன்னீங்க?
இது முந்நூற்றி ஐம்பது ரூபா ரேஞ்சில் வருது.
முந்நூற்றம்பது. ஓகே.
ஆமாண்ணா. ஒயிட் இறாலும் இருக்கு, வரி இறாலும் இருக்கு.
வருகிறார்.
ஆமாம், ரெண்டுமே இறால்லையுமே உங்களுக்கு நிறையா வகை இறால் இருக்கும். நம்ம கடையில் மற்ற கடையில் கிடைக்காத இறால்லாம் நம்ம கடையில் கிடைக்கும்.
சரி.
பச்சை இறால் வரும், வெள்ளை இறால் வரும், இது மாதிரி வரி இறால் வரும், ட்ரை இறால் வரும். நீங்கள் லாப்ஸ்டார் வேணும், சிங்கி இறால் வேணும் அப்படிங்கிறப்பனா அதெல்லாம் நம்ம ஆர்டர் பண்ணி தான் எடுக்க முடியும். இந்த இறால் ரெண்டுமே அருமையாக இருக்கும். ஒயிட் இறாலும் சரி, இந்த வரி இறாலும் சரி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் சரி, சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்கும் சரி, அருமையாக இருக்கும். கிரேவிலாம் வைக்கிறதுக்கு.
ஓகே. என்ன ரேட்ண்ணா வருது?
இது ரேட்டு வந்துட்டு அறுநூத்தி எழுபது ரூபா, அறுநூத்தம்பது ரூபா ரேஞ்சில் நம்ம கிடைக்கும்.
அறுநூத்தி.
ஆனால் இது விலை மீன்.
ஓகேண்ணா.
விலை மீனில் ஒரு மூணு நாலு வகையான மீன்கள் இருக்கு.
ம்.
எல்லாம் சொல்லுவாங்க விலை மீன்லாம் இதுதான் விலை மீன், இந்த மீன் தான் விலை மீன் சொல்லுவாங்க.
ம்
அப்படி கிடையாது. இது வந்து தாள விலை மீன். இது கலர் சிவப்பு வரும்.
ஆ
மீன் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா இந்த சிவப்பு உங்களுக்கு பளிச்சுன்னு இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா.
இது இது நம்ம மீன் சரியில்லை கெட்டு போச்சுன்னா இந்த இடத்துல இந்த சிவப்புங்கிறது சுத்தமாக வராது. மீன் பேர் வந்து பாரத மீன் சொல்லுவாங்க, லோப் சங்கரான்னு சொல்லுவாங்க ஒரு இடத்துலயும்.
ஆ
ஆனா சாப்பிட அட்டகாசமா இருக்குமே சங்கரா. இதுகளை காட்டுங்க இந்த மீன் அவ்வளோ டேஸ்டா இருக்கும். சாப்பிடவே அந்த மீட்டை எடுத்து சாப்பிடவே சாஃப்டா இருக்கும்.
ம் ம்
இது முள்ளும் அந்த அளவுக்கு எதுவுமே கிடையாது, நடு முள்ளு மட்டும்தான் வரும். அருமையா வறுவல் குழம்புக்கு ரெண்டுக்குமே இதாக இருக்கும். இதெல்லாம் எக்ஸ்போர்ட்ல அதிகமா இருக்கும்ண்ணா. இதெல்லாம் சிங்கப்பூர்ல, மலேசியா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மீட்டு ஒரு பீஸா எடுத்து வச்சு ஒரு ரேட்டு போகும். இது கிலோ கிலோ மூவாயிரம் நாலாயிரம் போகும். இந்த மீன் அதிகமாக வர்றது எந்த கடைகளுக்குமே வராது. உங்கள் மீனவனை பொறுத்த வரைக்கும் அம்மா பாட்டிக்கு நீங்கள் எப்போ வேணாலும் வந்தாலும் சரி, இந்த மீன் நம்மளுக்கு சொன்னீங்கன்னா கிடைக்கும். சாப்பிட்றதுக்கும் குழம்புக்கும் சரி வறுவலுக்கும் சரி ரெண்டுக்குமே அது அட்டகாசமாக இருக்கும்.
நல்லா பேர் என்னன்னு சொன்னீங்க?
பேர் வந்து சங்கரானா. இது வந்து பார் மீன், பார் சங்கரான்னு சொல்லுவாங்க. பார் ரோமியோ, பார் சங்கரா இந்த மாதிரி சொல்லுவாங்க. மீன் அருமையா இருக்கும், சாப்பிட்றதுக்கு அட்டகாசமா இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா. என்ன ரேட்னு வருது?
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா ரேஞ்சில் வரும்.
நானூற்றம்பது.
நானூற்றம்பது ரூபா ரேஞ்சில் வரும்.
ஓகே.
பசந்தி வாவல் எல்லாரும் சில பேர் பசந்தி பாறைம்பாங்க அப்படிம்பாங்க.
ம்
அப்படிலாம் கிடையாது. பசந்தி வாவல்ல புள்ளி உள்ளது இது ஒரு பசந்தின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
புள்ளி இல்லாமலே வரும். ரெண்டு வகையும் இதே மாதிரி இருக்கும். வறுவலும் குழம்பு அதாவது முள்ளு இருக்காது, நடுவில் எலும்புகள் தான் இருக்கும். எனக்கு வாவல் சாப்பிட முடியாது, வாவல் ரேட்டு கூட, எங்க வாவல் பீஸ் மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுனா இதை நீட் நீளமாக போட்டீங்கன்னா வாவல் பீஸ் மாதிரி தவால போட்டு சாப்பிட்றதுக்கு வைக்கிறதுக்கு வாவல் பீஸ் மாதிரி இருக்கும், முள்ளுகள் இருக்காது.
ம் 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 ம்
அந்த மாதிரி வாவல் லோ பட்ஜெட்ல சாப்பிடுவோம். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றம்பது ரூபா ரேஞ்சில் வரும்.
நானூற்றம்பது.
நானூற்றம்பது ரூபா ரேஞ்சில் வரும். இது வாவலுங்கிறப்போ ஒயிட் வாவல், பிளாக் வாவல் அதெல்லாம் தொள்ளாயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆகும். லோ பட்ஜெட்ல எங்களுக்கு ஒரு கம்மியாக வேணும், நானூற்றம்பது ரூபா ரேஞ்சில் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பசந்தி வாவல் சாப்பிடலாம். இது வறுவலுக்கும் சரி குழம்புக்கும் சரி ரெண்டுக்கும் பெஸ்ட்டாக இருக்கும், முள்ளுகள் இருக்காது.
ஓகேண்ணா. ஓ சரி.
ஆனால் இது கேரனா டியூனா கேரைன்னு சொல்லுவோம்.
ஆ
இதே மாதிரி சில பேர் இதுதான் கேரம்பாங்க.
ஆ
ஸோ இது பேர் உண்மையான சூறை, ஒயிட் சூறைன்னு சொல்லுவோம் நாங்கள்.
ஆ ஆ
இது மீட்டு வந்து கருப்பாகவும் இருக்கும், ஒயிட்டாகவும் இருக்கும். இது வெள்ளை சூறை.
ம் ம்
இது ரெண்டுக்குமே சூப்பராக இருக்கும். இதுவும் எல்லாம் ஒரே மாதிரி தான். அதுக்கு அடுத்த சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த மீன் வாங்கலாம்.
ஓகே ஓகேண்ணா.
ஆமாம், இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது ரூபா ரேஞ்சில் தானே பார்க்கலாம்.
முந்நூற்றம்பது.
ஆமாண்ணா, அந்த மீன் வந்து ஒரு நானூற்றம்பது ரூபா, இது முந்நூற்றம்பது ரூபா ரேஞ்சில் வரும். ஆனால் ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும். இது கட்டில இது பெஸ்ட்டு. அதுக்கு அடுத்த சைஸ் நீங்கள் பார்க்க போனீங்கன்னா சூரன் வாங்கலாம். பிள்ளைகளுக்கு கொடுக்குறது நல்லா இருக்கும், புரோட்டீன் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு பொருளுங்கிற பார்த்தீங்கன்னா நம்ம பீட்ரூட் எப்படி இருக்குமோ அந்த கலர்ல இருக்கும்.
ஆ
இப்போ மீட்டு ஃபுல்லாமே அருமையாக இருக்கும். பாறை, பாறையில இது தேங்காய் பாறை, இது வந்து மஞ்சள் பாறை, இளம்பாறைன்னு சொல்லுவோம். எங்கள் கடைக்காரில் பார்த்தோம்னா இது இளம்பாறைன்னு சொல்லுவோம்.
ஆ
இதுக்கு காட்டில இது பெஸ்ட்டுன்னு நாங்கள் சொல்லுவோம்.
இது பெஸ்ட்டுங்க.
ஆமாம், ரெண்டுமே அருமையாக இருக்கும். ரெண்டுமே மட்டம் கிடையாது, ரெண்டுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது மீன்களை பார்த்தீங்கன்னா இதுதான் பாறை, சில பேர் இந்த கலர்ல இருக்கு, இது ஒரு கலர்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்படிலாம் யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது ஃபுல்லாமே பாறை தான், ரெண்டுமே அருமையா இருக்கும்.
இது வந்து ஒரு டேஸ்ட் இருக்கும். இப்போ நான் அந்த பாறைக்கு நம்ம கருங்கணி பாறை, வெட்டு பாறைக்கு நான் சொல்லியிருப்பேன். அந்த பாறைக்கு எப்படி மீன் குடலு தலை எப்படி பெஸ்ட்டாக எல்லாமே சாப்பிட முடியுமோ அதே மாதிரிதான் பாறைகள்ல எந்த குடலுமே வேஸ்ட்டும் கிடையாது, தலையும் வேஸ்ட்டும் கிடையாது. எல்லாமே பாறையை காட்டிலும் தலை தான் அவ்வளோ ருசியாக இருக்கும். ஐநூற்றம்பதுலேருந்து ஒரு அறுநூறு ரேஞ்சுக்குள்ள வரும். பெரிய சைஸ் வரும். ஆனால் ஃப்ரீ டெலிவரி பண்ணிடுவோம் நம்ம கடையை பொறுத்த வரைக்கும். நீட்டாக வெட்டி நீங்கள் ஃபோனில் சொன்னாலும் போதும். இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ், அம்மாப்பேட்டையில் உள்ள சரௌண்டிங்கில் உள்ள மக்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டிங்கனாலோட போதும். நாங்கள் என்ன மீன் இருக்குது, டெய்லி என்னென்ன மீன் வருதுங்கிறத உங்கள் ஃபோனுக்கு டெய்லி வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணிடுவோம்.
நம்பர் சொல்லுங்கள்.
நீங்கள் நம்பர் சொல்ல பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தொம்போது ஜீரோ ஒம்பது தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி ஒன்றுண்ணா நம்பர்.
ஓகேண்ணா.
இந்த நம்பரை நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா போதும். டெய்லி என்ன மீன் வருது, என்ன ரேட்டுங்கிறது உங்கள் ஃபோனுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணிடுவோம்.